வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது feelings, உணர்ச்சிகள். ஒரு மனிதனை நல்ல feelings பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக தூண்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பார். அதே நேரத்தில் ஒரு இன்கன்வீனியன்ட் feelings அவரை பல அடி தூரத்திற்கு பின்னாடி தள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சமீபத்தில் பாருங்கள், பத்தாவது பன்னெண்டாவது தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மார்க்குகள் வரலை, அல்லது அவங்க நினைச்ச படிப்பு வந்து எடுக்க முடியல அப்படின்னா ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டீம்ஸ் நிறைய வந்து வெளியே போகுது, சில டீம் தான் மேலே போக முடியும். அப்போ அந்த ரசிகர்கள் தாங்கள் விரும்பிய அணி தேர்வு பெறாத போது வருத்தம் அடைவாங்க. சில வீடுகளில் வந்து திடீர்னு துக்கம் ஏற்பட்டிருக்கும். அந்த துக்கத்தை பல மாதங்கள் பல வருடங்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. அப்போ இழப்புகள் அல்லது தவிர்க்க முடியாத தோல்விகள் அல்லது நாம் எதிர்பார்த்ததற்கு மாறாக சில விஷயங்கள் நடக்கும்போது நம்மளை முடக்கி போட்டு விடுகிறது. அதான் சொல்லுவாங்க, அந்த feelings அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ நல்ல feelings இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, அடுத்து என்ன பண்ணலாம், எங்கே போகலாம், இது மாதிரி ஒரு மனிதனை உத்வேகப்படுத்தும். அப்போ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கின்ற போது உங்களை இன்னும் பல வருடங்களுக்கு பின் தள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ நல்ல சூழல் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து நீங்கள் அருகாமையில் இருக்கும்போது அவங்க நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க. அன்பா ஆதரவா சொல்லுகின்ற போது இன்னும் நாம் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கின்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பிறக்கிற போதே இந்த அம்மா அம்மாவுக்கு தான் பிறக்கணும், இந்த ஊரில் தான் வளரணும், இந்த படிப்பை தான் படிக்கணும்னு சில விஷயங்கள் இயல்பாகவே நடைமுறையில் இருந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட திறமை நிச்சயமாக இருக்குது. அதனால் எந்த துறையில் வேண்டுமானாலும் உங்களால் சாதிக்க முடியும். எல்லா படிப்புகளும் நல்ல படிப்பு தான், எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான். அதனால் செல்ஃப் மோட்டிவேஷன் சொல்லக்கூடிய உங்களை நீங்களே வந்து முன்னேறி வருவதற்காக தயார்படுத்திக்கணும். எதுவுமே நாம் தொடர்ந்து பயணித்தால்தான் அந்த துறையில் முன்னேற முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு நிறைய சாதித்த மனிதர்களுடைய புஸ்தகங்களை படிங்க, நல்ல பேச்சாளருடைய கருத்துக்களை கேட்க. ஏன்னா சொல்லுவாங்க, ஒரு நல்ல மனிதர்கள் மத்தியில் இருக்கிற போது அவங்களுடைய சந்தோஷமும் அவங்களுடைய உற்சாகமும் அவங்களுடைய வெற்றி கனவும் நம்மளையும் தொற்றிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் உங்களை நீங்களே வலுக்கட்டாயமாக அந்த விஷயங்களை கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் நான் பயணிக்க வேண்டிய தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இது ஒரு சாதாரண பயணத்தின் ஒரு மைல்கல் தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் தொடர்ந்து பயணிங்க. எந்த ஒரு விஷயமே முடிந்து போனது கிடையாது. எல்லா விஷயங்களும் உங்களுடைய சொந்த முயற்சியில் தான் அடங்கி இருக்குது. யாரும் எதையும் உங்களிடம் தட்டி பறிக்க முடியாது. உங்களுடைய உத்வேகமும் உங்களுடைய கனவுகளும் தான் உங்களை மேலும் மேலும் உயர வைக்கும். அதனால் அந்த feelings எல்லாம் விட்டுருங்க. இது வந்து வந்துட்டு போகும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தேர்வு எதுவாக இருக்கிறதோ அதை நோக்கி நீங்கள் பயணிங்க, நிச்சயமாக சாதிக்க முடியும். நன்றி.